இன்று தமிழக முதல்வர் தலைமையிலே தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய நாடகமானது சர்க்கஸ் போல பல பல மாநிலங்கள்லேருந்து முதல்வர்கள் தலைவர்கள் அழைத்து வந்து இல்லாத ஒரு கற்பனைக்கு வடிவம் கொடுத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனைகளை மறைப்பதற்காக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு டீலிமிட்டேஷன் டிராமா நடத்தி கொண்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழகத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் மிகப்பெரிய பிரச்சனை இந்த டெல்டா விவசாயிகளுக்கான இந்த காவிரி நீர். அந்த காவிரி நீரை தமிழகத்துக்கு தரமாட்டேன் என்று கங்கணம் கட்டி சுற்றி கொண்டிருக்கக்கூடிய திரு டி கே சிவகுமார், காங்கிரஸ் சேர்ந்த டி கே சிவகுமாரை அதான் மேகதாது அணை கட்டி தமிழக விவசாயிகள் வயிற்றுல நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தக்கூடிய டி கே சிவகுமாருக்கு சிகப்பு கம்பளம் விரித்து அவரை வளைவழைத்து வரவழைத்து இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா தமிழக மக்களுக்கு இவர்கள் வந்து இவர்கள் அப்பா காலத்திலிருந்து செய்யக்கூடிய துரோகமானது கச்சத்தீவு காலத்திலிருந்து காவிரியில் அன்றே ஆரம்பித்த துரோகம் இன்று வரை தொடருவதை இன்றைக்கு நமக்கு கண்கூடாக காண முடிகிறது. அதே போல் எங்கள் மாநிலத்தில் இந்த மருத்துவ கழிவுகளை கொட்டுனா எங்கள் மாநில மக்களுக்கும் மாநிலத்துக்கோ கேடு என்று நினைத்து அப்படியே கொஞ்சம் பார்டர் தாண்டி செங்கோட்டைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தென்காசியில் உள்ள பகுதிகளிலையும் பொள்ளாச்சி அருகாமையிலும் இந்த கழிவுகளை கொட்டக்கூடிய கேரளாவின் முதலமைச்சர் கம்யூனிஸ்டை சார்ந்த பினராயி விஜயனும் அழைத்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேருமே கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் சொல்லக்கூடிய திமுக கூட்டணியில் உள்ள முதல்வர்கள் தான் தமிழகத்துக்கு துரோகம் செய்கிறார்கள். ஸோ இது ஒரு கூட்டணி, இந்த மூவர் கூட்டணி, அதாவது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, இந்த மூணு பேருக்கும் ஒற்றுமை என்னன்னா இந்த மூணு கட்சிகளுமே தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் துரோகம் செய்யக்கூடிய கட்சிகள். இந்த கட்சிகள் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒரு டிராமா நடத்தி தமிழக மக்களை ஏமாற்றி தமிழகத்தை சுரண்டுவதற்கும் அவங்க மருத்துவ கழிவை கொடுப்பாங்க, இவங்க இருந்து மணலை கொண்டு போய் அங்கே அள்ளி கொட்டிட்டு வந்துருவாங்க. ஸோ இப்படி தான் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதை தட்டி கேட்டு இன்னைக்கு பாஜகவின் சார்பிலே அனைத்து நிர்வாகிகள் இல்லத்தின் முன்பாகவும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமானது இந்த டி கே சிவகுமாரையும் பினராயி விஜயனும் தமிழகத்துக்கு அழைத்ததற்கு எதிராக ஒரு கருப்பு கொடி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஈடில்லா பட்ஜெட், இணையில்லா வளர்ச்சி, உலக அளவில் இந்தியாவை தலைநிமிர்த்தி தமிழகத்தின் உரிமை காத்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் மாபெரும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். அனைவரும் வாரீர். அழைக்கிறார் டால்பின் ஸ்ரீதரன், மாநில துணைத் தலைவர், பாஜக.